சாதாரண பேங்க்ல போய் காசு வைக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? ஆனா உங்க காசு நல்லா வளரணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா Cryptocurrency investment பத்தி தெரிஞ்சுக்கோங்க. Cryptocurrency இப்ப உலகம் முழுக்க ரொம்ப பிரபலமா போயிட்டு இருக்கு. ஏன் தெரியுமா? ஏன்னா நம்ம காசு மேல நமக்கு கண்ட்ரோல் இருக்கணும்னு நினைப்போம்ல, அதுக்கு Cryptocurrency தான் பெஸ்ட். பேங்க்ல மாதிரி நேரங்காலம் பார்க்க வேண்டியதில்ல, பெரிய பெரிய சார்ஜஸ் கட்ட வேண்டியதில்ல. இவ்ளோ சுலபமா நம்ம காசை நம்ம கையில வச்சுக்கிட்டு டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். அதுதான் கிரிப்டோவோட பவர். Crypto transactions எல்லாம் பிளாக்செயின் டெக்னாலஜில நடக்கிறதால ரொம்ப சேஃபா இருக்கும். யாரும் நம்ம அக்கவுண்ட்ல எட்டி பார்க்க முடியாது. கூடுதல் சார்ஜஸ் எதுவும் கிடையாது. நம்ம காசு நம்ம இஷ்டம். கிரிப்டோல இன்வெஸ்ட் பண்ணா நிறைய புது வருமான வழிகள்லாம் திறக்கும். வெப் மூணு, N F T, DeFi மாதிரி புது டெக்னாலஜில எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம். வெளிநாட்டுக்கு காசு அனுப்புறதும் ரொம்ப சுலபம். வேகமா, எந்த தொந்தரவும் இல்லாம காசு போய் சேரும். உலகம் முழுக்க நிறைய பேர் கிரிப்டோல இன்வெஸ்ட் பண்றாங்க. நீங்களும் கிரிப்டோல இன்வெஸ்ட் பண்ணி நல்லா சம்பாதிங்க. தனியா பண்ணி திணற வேண்டாம். எங்க WhatsApp community யில சேர்ந்துக்கோங்க. எல்லா தகவல்களும் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஸ்மார்ட்டா இன்வெஸ்ட் பண்ணலாம். Crypto investment பத்தி முழுசா தெரிஞ்சுக்க ரெடியா? சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. வாங்க, சேர்ந்து இந்த புது உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.